பத்துமலைக்கு வருகை தந்து பத்துமலைக்கு முருகனுக்கு முன்னால் உள்ள சிலையில் அல் குரானை பற்றி அல் குரானில் சில வரிகள் பேசியிருக்கிறாரு. ஆடியோவில் அவர்களுக்கு வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. இந்து சங்கம் என்ன செஞ்சிச்சு, அவனுங்க என்ன செஞ்சாங்க, கோயில் என்ன செஞ்சிச்சு, இதெல்லாம் எதுங்க எங்களுக்கு செய்யாது தெரியாதா? இது ஏன் மற்றவர்களை கொண்டு இதில் இணைக்கிறீங்க? இருப்பினும் இந்து சங்கம்லாம் வந்து எங்களை கேட்டாங்க, அங்கே நான் அவங்கள்ட்ட விளக்கி சொன்னேன். அதுக்காண்டி இயக்கங்களை வந்து தாறுமாறாவோ தரக்குறாவோ பேசுவதை தயவு செய்து நிறுத்திக்கங்க. அமைச்சு, இஸ்லாமிய அமைச்சு, ஒற்றுமைத்துறை அமைச்சு எல்லாமே நடவடிக்கைன்ற காரணத்தினால நீங்கள் தயவு செய்து பிரச்சனைகளை பெரிதாக்க வேண்டாம். நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அதுவும் பத்துமலை கோயில் வந்து எங்களுடைய மாரியம்மன் தேவஸ்தானத்தில் உட்பட்ட கோயில். எப்படி நாங்கள் சும்மா இருப்போம்? நாங்கள் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டோம். அண்மைய காலமாக டிக்டாக்ல தான் நான் பார்த்தேன், ஒரு அரேபிய நண்பர் பத்துமலைக்கு வருகை தந்து பத்துமலைக்கு முருகனுக்கு முன்னால் உள்ள சிலையில் அல் குரானை பற்றி பேசியிருக்கார். குரான் தானே, அல் குரானில் சில வரிகள் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினார்ன்றதெல்லாம் அதன் பிறகு விளக்கங்கள்லாம் வந்தது. இந்த கோயில் பத்துமலை திருத்தலம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இது வந்து பத்துமலை திருத்தலம் மாத்திரம் அல்ல, இது ஒரு சுற்றுலாத்துறை சேர்ந்த ஒரு பெரிய கோயில். இந்த இடத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே வருகின்றார்கள். பல இனத்தைச் சேர்ந்தவர் வருகின்றார்கள். கோயிலும் இருக்கின்றது. கோயில் உள்ளுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் காலணியெல்லாம் எடுத்து கழட்டி வச்சு விட்டு அங்கே போய் சாமியும் கும்பிட்றாங்க. அவர்கள் வணங்கி விட்டு திரும்புகின்றாங்க. அதில் ஒரு சிலர் என்ன நினைக்கின்றார்களோ தெரியலை, வெளியே வந்த பிறகு ஒருத்தர் வந்து நல்ல ஜன ஜனங்கள் கோயில் உள்ளுக்கு இல்லை, கோயில் உள்ளுக்குள்ள நடைபெறுவதற்கு நாங்கள் எந்த வகையிலும் எதுவும் நடவடிக்கை எடுப்போம், நடைபெறாது. ஆனால் கோயில் வளாகம் என்பது ஒரு பெரிய வளாகம், ஒரு பதினாறு ஏக்கர் நிலத்தில் இருக்குது. ஒருத்தர் வந்து அதை பற்றி சொன்ன பிறகு நாங்கள் யாரும் கண்மூடித்தனமாகவோ மௌனமாகவோ அல்ல. தேவஸ்தான நிர்வாகம் அந்த காணொளி காட்சியை எடுத்து சென்று கோம்பாக் கோம்பாக் பாருங்க, இதுதான் கோம்பாக். நாங்கள் செஞ்ச ரிப்போர்ட்டு. நாங்கள் என்றைக்கும் ரிப்போர்ட் பண்ணிட்டோம். அது மாத்திரமல்ல, சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நாங்கள் தெரிவிச்சிட்டோம். ரிப்போர்ட் பண்ணுகின்ற நேரத்தில் கூட அந்த கோம்பாக் நிலையத்தில் சொன்னார்கள், இது வரைக்கும் யாரும் ரிப்போர்ட் பண்ணல, ஆனால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அவர்களும் சொன்னார்கள். இது பெரிய அளவில் போய் இது ஊடகங்கள் வழி வழியாக வந்து நாங்களும் சொல்ல வேண்டிய இடத்துக்கெல்லாம் சொல்லிட்டு ஒரு மௌனமாக காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் சாதித்து அதில் வெற்றியும் பெற்றோம். ஆனால் ஒரு சிலர் இந்த ஆடியோவில் அவர்களுக்கு வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. இந்து சங்கம் என்ன செஞ்சிச்சு, அவனுங்க என்ன செஞ்சாங்க, கோயில் என்ன செஞ்சிச்சு, இதெல்லாம் எதுங்க எங்களுக்கு செய்யாது தெரியாதா? இது ஏன் மற்றவர்களை கொண்டு இதில் இணைக்கிறீங்க? இருப்பினும் இந்து சங்கம்லாம் வந்து எங்களை கேட்டாங்க, அங்கே நான் அவங்கள்ட்ட விளக்கி சொன்னேன். அதுக்காண்டி இயக்கங்களை வந்து தாறுமாறாவோ தரக்குறாவோ பேசுவதை தயவு செய்து நிறுத்திக்கங்க. நீங்கள் ரிப்போர்ட் பண்ண போனீங்கன்னா அது சென்டூரில் போய் ரிப்போர்ட் பண்ண போயிருக்கீங்க, அதை நாங்கள் ரிப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் படம் பிடிச்சி காமிக்கிறீங்க. இது வந்து விளம்பரத்துக்காக வேண்டி செய்கிறது மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். இது மாதிரி நிகழ்ச்சிகளெல்லாம் இது மாதிரி ஒரு ஒரு இந்த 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 அல்குரான் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போய் நீங்கள் செய்கிறதுல அர்த்தமும் இல்லை. ஆனால் செய்ய போகிறீங்க, ரொம்ப நல்லது. எங்களை கேட்டிருக்கலாம். நீங்கள் எங்களுக்கு கேட்டு என்னை வந்து நீங்கள் நேராக பார்த்து என்னையோ தேவஸ்தானத்தினுடைய செயலாளரையோ அல்லது அறங்காவலர் சிவகுமாரையோ நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம், ஏதாவது பண்ணீங்களா பண்ணலையான்ட்டுன்னு. நீங்கள் ஒன்றுமே கேட்காம நாங்கள் போகிறோம், ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு சொல்லி காணொலி திருப்பி திருப்பி நீங்கள் அனுப்பிட்டுருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் அமைச்சர் வந்து எவ்வளவு அது பெரிய தப்பு, மற்ற இனத்தை பற்றி பேசுகிறது ரொம்ப தப்பு அப்படின்னு கண்டித்து சொன்னார். சம்மந்தப்பட்டவரே மன்னிப்பு கேட்டார். நான் வந்து எனக்கு முருகன் சிலை ஒரு தமிழ் கடவுள் இல்லைன்னு தெரியலன்னு ஒருத்தர் சொல்லும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் அரேபிய நாட்டிலேருந்து வந்தவர் போல இருக்கு, சுற்றுலா தலம் நினச்சிட்டு வந்திருக்காரு. இதை வந்து அவருக்கு தெரியலன்றாரு. அப்படி யாருடைய மனதையும் புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி பயங்கரமாக மன்னிப்பு கேட்டார். இப்போ இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து பேசிட்டு போயிருக்கார் போல இருக்கு. அவர் என்ன பேசினார்? அவரும் போயிட்டு போயிட்டார் பேசிட்டு. இதெல்லாம் வந்து அரசாங்கமே நடவடிக்கை எடுக்கின்ற காரணத்தினால அமைச்சு, இஸ்லாமிய அமைச்சு, ஒற்றுமைத்துறை அமைச்சு எல்லாமே நடவடிக்கைன்ற காரணத்தினால நீங்கள் தயவு செய்து பிரச்சனைகளை பெரிதாக்க வேண்டாம்.
நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அதுவும் பத்துமலை கோயில் வந்து எங்களுடைய மாரியம்மன் தேவஸ்தானத்தில் உட்பட்ட கோயில். எப்படி நாங்கள் சும்மா இருப்போம்? நாங்கள் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் போலீஸில் ரிப்போர்ட் பண்ணோம். அதுக்காக உடனடியாக கூடிய விரைவிலே இதுக்கு ஒரு தீர்வு கண்டு விட்டது. சம்பந்தப்பட்டவர்களே வந்து சொல்கிறாங்க. பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராய் மயிலில் மயில் போட்ட சட்டையை அணிந்திருந்தார்கள். அது அணிந்த சட்டையை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற செஃப் வான் அவர்கள் அதை கிண்டலாகவோ அல்லது வேண்டுமென்றோ அவர் ஒரு பதிவேற்றம் பண்ணியிருந்தார். நடிகை ஐஸ்வர்யா இந்த சட்டை போட்டிருந்த காரணத்தினால் இவர் தைப்பூசத்தில் காவடி எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டது ஒரு கிண்டலாக போட்டிருந்தார். பத்துமலை தைப்பூசம்னு சொல்லலை, அல்லது எந்த ஊருன்னு சொல்லலை. தைப்பூசம்னாலே நம்ம Malaysia வை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் நினைக்கிறது நம்முடைய பத்துமலையை தான். அது ஒரு கிண்டலாக அவர் போட்டிருந்தார். அதற்குரிய பதிலை தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர் டத்தோ சிவகுமார் அவர்கள் கொடுத்துட்டார். இது கூட இப்பொழுது பல எஃப்எம்டிக்கெலாம் நியூஸ் போய் அது பல எல்லாருக்கும் ஒரு பதிலாக போய்விட்டது. அது ஒரு கடு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. நடைபெறாத ஒன்றை ஒருத்தர் நடைபெறுவதாக நினைத்து கொண்டு ஏதாவது ஒன்றை போட்டு இதை பெரிதுபடுத்துவதே நம்முடைய வேலையாயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பர்களே, நண்பர்களே, நாம் இந்தியர்கள் இங்கு வாழ்கின்றோம். பல விஷயங்களை நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படுத்துகின்றோம். எனவே இது போன்ற காரியங்களை நாம் ஒன்றாக குரல் கொடுத்தால், இப்போது இந்த ஒரு ஒருத்தர் குரான் வாசித்தார். குரான் வாசிக்கிறதுலாம் தப்பு இல்லை, யார் வேணாலும் எங்கே வேணாலும் குரான் வாசிக்கலாம். ஆனால் அது சொல்கிற விதம் எப்படின்றது தான். இங்கே போய் வாசித்தா முடியுமா, அங்கே போய் வாசித்தா முடியுமான்றதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. காரணம், நாம் நடத்துகின்ற நிகழ்ச்சிகளில் பிரதமர்கள்லாம் தைப்பூசத்துக்கு வருகின்ற பொழுது முதலிலே பாடுவது தேவாரம் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்கள் முன்னிலை தான் நம்ம பாடுறோம். யார்த்தர் ஒன்று ஒருத்தர் ரெண்டு பேர் பேச தான் செய்வாங்க. அதையெல்லாம் பெருசாக்கி பெரிய பிரச்சனையாக்கி ஒரு பெரிய சமூக ஒற்றுமை இன்மையை இல்லாமல் போக வேண்டாம். நடந்து வந்தால் உடனடியாக நம்ம செய்வோம். நாங்கள் உங்களுக்கு எப்போதுமே உறுதுணையாக இருப்போம். இந்துக்களுக்கு தீங்கொன்று நடைபெறுகிறது என்றால் மீண்டும் சொல்லுகின்றேன், ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் பார்த்து கொண்டிருக்காது என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நீங்கள் எடுத்துக்கின்ற நடவடிக்கைகளுக்கும் இத்தருணத்தை தேவஸ்தானத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.